Guys, welcome to cooking with Geetha. இன்றைக்கு Wednesday என்னென்னு பார்த்துடலாம். வெண்டைக்காய் போட்டு கறி பண்ணலான் இருக்கேன். பையன் வந்து மீல் மேக்கர் குருமா வேணும்னா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, அதனால மீல் மேக்கர் இன்றைக்கி வந்து ஷடோன்னு சொன்னதுனால சீக்கிரமே அரைச்சி வச்சிடலான்ட்டு தேங்காய் மசாலா சாமான்லாம் அரைக்கிறதுக்கு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த கிரேவிலாம் பிடிக்காது, அதனால் உங்களுக்கு ரசம் புளிக்காய்ச்சல் வச்சுருக்கேன், அதனால் அதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வச்சாச்சு. அடுத்தது வந்து என்ன டிஃபன்னா காலம்பரை இன்றைக்கி அவல் உப்புமா, பீட்ரூட் சூப்புக்கு அரைச்சி ரெடியாக வடிகட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வெங்காயம் நறுக்கி அப்புறம் பண்ணணும். பாருங்கள், வெண்டைக்காய் கறி பண்ணிட்டேங்க. நல்லா வந்து காரம் சாம்பார் பொடி போட்டு தேங்காயெல்லாம் போட்டு, இது ஒரு இப்போ ஒரு சின்ன விஷயம் என்ன பண்ணேன்னா, குருமாவுக்கு தேவையான தேங்காய் மசாலா அரைக்கிறது அப்படியே ட்ரையர் பண்ணதை அதை அப்படியே தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி போட்டு அரைச்சேங்க. அதுக்கப்புறம் அவல் உப்புமாவுக்கு ஊற வச்சுருக்கேன். வெஜிடபிள் வந்து குடமிளகாவும் கேரட்டும். பாருங்கள், உப்புமாவானது செஞ்சு சூப்பு பீட்ரூட் சூப் பண்ணியாச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி தட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தட்டையில் இந்த சட்னி எப்படி தொட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வித்தியாசமாக அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து சுவாமி ரூமுக்கு அடுத்தது நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு எடுத்து வச்சதை இன்றைக்கி தாங்க மூணாம் நாள் தான் எடுக்கணும். ஏன்னா நேற்றுக்கு செவ்வாய்க்கிழமையாக போனதால எடுக்கக்கூடாது. அதனால் மூணாம் நாள் வந்து வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்துங்க. கட கட கடன்னு எடுத்து வச்சாச்சு. அதை திரும்பி எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போரும் போரும் ஆகிடுச்சு. இன்றைக்கும் செம்ம டைட்டு ஒர்க்கு. முதல் நாள் வைக்கும்போது எவ்வளோ ஒர்க் இருந்ததோ அதே மாதிரி அதோடு இன்றைக்கி கூடுதலாகவே இருந்தது. எல்லாம் ஒண்டியாக தாங்க செஞ்சுட்டு இருந்தேன். எல்லாம் வந்து சமையலை முடிச்சுட்டேன். ஆனால் அதனால தான் காலம்பரை சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டேன் ஓரளவுக்கு. அடுத்தது புடவையெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த ரசம் உண்டி பாக்கிங்க, ரசமும் சாதமும் பாக்கி வச்சுருந்தேன். மீல் மேக்கர் கிரேவியும் அதுக்கு அது தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா கரண்ட்டு போயிடும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சடவுன் கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி சீரியல் பார்க்குற வேலையும் கட் ஆகிடுச்சு. அதனால் வந்து க்ளீனிங் ஒர்க்கு கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டேன். த ரசத்துக்கு பூண்டு ரசத்துக்கு தான் வதக்கியிருக்கேங்க. நெய்யை விட்டு கடுகு ஜீரகம் அதெல்லாம் தாளித்து கொட்டி தக்காளி போட்டு வதக்கிட்டு அந்த வ கரைச்சி வச்ச அந்த ரசத்தை இதை விழுது எடுத்து அப்படியே விட்டுனா ரசம் பண்ணது ரெடி. என்ன தான் இருந்தாலும் நாங்கள் நம்ம வேலையில் கரெக்டாக இருக்கணும். டீயை போட்டுடணும். அங்கேருந்து ஒரு குரல் டீ அப்படின்னு ஒரு பையன். சரி, நம்மளும் டீ பிரியர், ரொம்ப ரொம்ப டீ காஃபி இல்லைன்னா ஒரு வேளை பட்னியாக கூட இருப்பேங்க. டீ காஃபி இல்லாமல் ரொம்ப என்ன சொல்கிறது, மைண்டு ஒரு ரிலீஃபாக இருக்கும். அதை குடித்தா தான் ஒரு ஒரு சுறுசுறுப்பு கிடத்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு ஆக்டிவ் இருந்து நம்மளுக்கு. அடுத்தது வந்து ரசமானது ரெடி ஆகிடுச்சு. டீயை வந்து வடிகட்டி குடிச்சிட்டா நம்ம அடுத்த ஒர்க்குக்கு போக வேண்டியதை. சாதமும் வச்சுட்டேங்க. வந்து பாத்திரங்கள்லாம் இருக்குது, அந்த விளக்கு அதெல்லாம் தேய்க்கணும். ஏன்னா வந்து அதை எத்தனையும் எடுத்தது அகல் விளக்கு நிறையா இருந்தது. குத்து குத்து விளக்கு வச்சுட்டா நம்மளுக்கு வேலை முடிஞ்சது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் வந்து தேய்க்கணும், அதெல்லாம் தேய்ச்சிடலான் இருக்கேன். சமையல் ஃபுல்லாகவே முடிச்சாச்சுங்க. பாருங்கள், சுட சுட சாதம், பூண்டு ரசம், வந்து மீல் மேக்கர் கிரேவி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அடுத்தது மோர், வெண்டைக்காய் கறி, புளிக்காய்ச்சல். இதான் இன்றைய சமையலாம் முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம க்ளீன் பண்ணதை காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே பெருக்கி தொடச்சி எல்லாமே பண்ணியாச்சு. ஜூலாவை இங்கே மாட்டிட்டேங்க. இங்கே ஈஸியாக இருக்கும், ஹாலில் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குன்னு இங்கே மாட்டிட்டேன். வந்து அடுத்தது அந்த ஸ்டாண்ட் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு தேவைப்படும் அடுத்தது, அதனால அதை அப்படியே ஸ்டாண்டை வச்சுட்டேன் டீப்பாயை. அடுத்தது பாருங்கள், குத்து விளக்கெலாம் தேய்ச்சி அகல் விளக்கெலாம் தேய்ச்சி எல்லாம் பளிச்சுன்னு ஆகிடுச்சு. நைட் டின்னருக்கு வந்து ஒரு சன்னாவும் சப்பாத்தியும் வச்சுருக்கேன். வந்து சன்னா வேக வச்சுட்டேங்க. தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சன்னாவுக்கு வந்து வதக்கி வச்சுருக்கேன். எல்லாமே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அடுத்தது பண்ண வேண்டியது தான். நான் பண்ணிகிட்டே இருப்பேன். கரெக்டாக எங்கள் ஹஸ்பண்ட் வருவாங்க, வந்து அப்படி சப்பாத்தியை வாட்டி கொடுத்துருவாங்க. எப்போதுமே சப்பாத்தி பண்ணும்போது அவங்களோட ஹெல்ப் எனக்கு இருக்குங்க. இப்போ ஒண்டியாக பண்ணுறேன்ட்டு வந்து அதுவும் சப்பாத்தி பண்ணணுன்னா அப்படியே ஷொட்டிங் ஓவராக இருக்கும், வேர்த்து கொட்டி ஒரு மயக்கமே வந்துடும். அதனால் வந்து இந்த சப்பாத்தி பண்ணும்போது அவங்களோட ஹெல்ப் எனக்கு எப்போதுமே இருக்கும். கரெக்டாக பாதி பண்ணிகிட்டே இருப்பேன், வந்து ஃபினிஷிங் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து சப்பாத்தி பண்ணியாச்சு. அடுப்பு சாப்பிட்டு அடுப்புலாம் தொடச்சி எல்லாமே பண்ணியாச்சுங்க. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். ஜீரகத்தண்ணியை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக ஊற வச்சு குடிங்க, சூப்பராக இருக்கும்.